This program is possible by the support and prayers of partners and well-wishers of Jesus Redeems Ministries.
ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருவேன்.
தம்மை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவன், மனதுருக்கமுள்ள ஒரு தேவன் உங்களுக்காக மனதுருகுகிறார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையை யோசித்து பாருங்க. உங்க பிள்ளைகளுக்கு நீங்க ஆசீர்வாதத்தை சம்பாதிக்கிறீங்களா, சாபத்தை சம்பாதிக்கிறீங்களா? உங்களுடைய பாவம் உங்களுடைய பிள்ளைகளை பாதிக்கும், சந்ததியை பாதிக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்க. நீங்க மனம் திரும்பும் போது அந்த சாபம் நீங்கி ஆசீர்வாதம் உண்டாகும்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேற்றரவாளன் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். நெடுநாளாய் குறிப்பிட்ட காரியத்திற்காக வேண்டுதல் செய்தும் வாய்க்கவில்லை என்று கலங்கி போயிருக்கிறீர்களா? தொடர்ச்சியான தோல்விகள், தொடர்ச்சியான தடைகள் உங்களை துவள செய்கிறதா? தடைகளுக்கு என்ன காரணம் என்று கூட தெரியாமல் கலங்கி போயிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அத்தனை தடைகளையும் நீக்கி உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். இப்பொழுதும் நமது அன்பு சகோதரர் Mohan c lazarus அவர்கள் உங்களுக்காக தெய்வ செய்தி அளித்து சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள், உங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள்.
வேத புஸ்தகத்தில் பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். இயேசு அப்புறம் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். அப்பொழுது இயேசுனுடைய சீஷர்கள் இயேசுவை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார்கள். இயேசு பிரதியுத்தரமாக, அது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான். பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும். ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. நான் உலகத்தில் இருக்கையில் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்று இயேசு சொன்னார். இவைகளை சொல்லி இயேசு தரையிலே துப்பி உமிழ்நீரினால் சேறுண்டாக்கி அந்த சேற்றை குருடனுடைய கண்களின் மேல் பூசி, நீ போய் சீலோவாம் குளத்திலே கழுவு என்றார். சீலோவாம் என்பதற்கு அனுப்பப்பட்டவன் என்று அர்த்தமாம். அப்படியே அவன் போய் கழுவி பார்வை அடைந்தவனாய் திரும்பி வந்தான். எருசலேமில் இயேசு கிறிஸ்து தன் சீஷரோடு நடந்து போகையில் ஒரு அற்புதம் நடைபெறுகிறது. பிறவி குருடனாயிருந்த ஒரு மனிதனுக்கு ஆண்டவர் பார்வை கொடுக்கிறார். அவனுடைய இருளான வாழ்க்கையை வெளிச்சமாய் மாற்றுகிறார். ஒரு கண் தெரியாத மனிதனுடைய வாழ்க்கையை சிந்தித்து பாருங்க. உங்க கண்களை மூடி, நீங்க நல்லா இருக்கும்போது கண்களை மூடி கொஞ்சம் நடந்து பாருங்க. எங்கும் இருட்டு தான் இல்லை, ஒரு வெளிச்சத்தை பார்க்க முடியாது. இந்த மனிதன் பிறந்ததிலிருந்து இருளிலே வாழ்ந்து கொண்டிருந்த மனிதன், இயேசு அவனுக்கு ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிறார். அவனுடைய கண்களிலே பார்வை கொடுத்து ஒரு அற்புதமான காரியத்தை அவனுக்கு செய்கிறார். எவ்வளவு பெரிய சந்தோஷம் பார்த்தீங்களா? இன்றைக்கு அவனுடைய வாழ்க்கையில பிறந்ததிலிருந்து காணப்பட்ட துக்கம் அவனுக்குள்ள எவ்வளவு பெரிய வேதனையா இருந்திருக்கும். நான் ஏன் இப்படி பிறந்தேன், எனக்கு ஏன் இப்படிப்பட்ட கஷ்டம் என்ற பல கேள்விகள் இருந்திருக்கும். என் வாழ்க்கையிலும் ஒரு வெளிச்சம் வருமா, என் வாழ்க்கையிலும் ஒரு சந்தோஷம் வருமா, அல்லது வாழ்நாள் முழுவதும் ஒரு குருடனாய் பிச்சைக்காரனாய் மற்றவருடைய கைகளை ஏந்தி நான் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டுமா என்பதான ஒரு வேதனையோடு வாழ்ந்திருக்க வேண்டும். இயேசு அவனுடைய வாழ்க்கையில குறுக்கிட்ட போது ஒரு அற்புதமான மாற்றம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இயேசு குறுக்கிடுகிறார். நீங்கள் யாராயிருந்தாலும் உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய இருளை வெளிச்சமாய் மாற்ற, உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற, உங்களுடைய வேதனைக்கு ஒரு முடிவை உண்டாக்க, உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பத்தை கொண்டு வர இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். இயேசு பிறவி குருடருடைய கண்களை இன்றைக்கும் திறக்கிறார். என் ஊழியத்தில் நான் அதை பார்த்திருக்கிறேன். காரணம், இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். எனக்கு அன்பானவர்களே, அன்றைக்கு அற்புதம் செய்த இயேசு இன்றைக்கும் ஜீவனோடு கூட இருக்கிறவர். அவர் மரித்தும் உயிரோடு கூட இருக்கிறவர். ஆகவேதான் அவருடைய அற்புதங்கள் மாறி போகவில்லை. இன்றைக்கு உங்களுக்கு அற்புதம் செய்வார். நீங்கள் இருக்கிற இடத்தில் இருந்து கொண்டே நீங்கள் ஜெபித்தால் போதும், இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார். முடியாததை முடிய செய்கிற ஆண்டவர். இன்றைக்கு உங்களுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும். இன்றைக்கு உங்களுடைய இருள் வெளிச்சமாய் மாறும். இன்றைக்கு உங்களுடைய வேதனைகள் இனி நன்மையாய் மாறும். இன்றிலிருந்து ஒரு புதிய ஆரம்பம் உங்களுடைய வாழ்க்கையிலே உண்டாகும். அதற்குத்தான் இயேசு கிறிஸ்து வந்தார். நான் உலகத்தில் இருக்க உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன் என்று இயேசு சொன்னாரே. மனிதனுடைய இருளான வாழ்க்கையை மாற்றி வெளிச்சம் கொடுக்க அவர் வந்தார். சரி, இந்த அற்புதத்தை நீங்கள் பார்க்கும்போது இயேசு நடந்து போகும்போது அந்த குருடனை சீஷர்கள் பார்த்து இயேசுவிடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இயேசுவே, இந்த மனுஷன் குருடனாய் பிறந்து பிறந்ததிலிருந்தே கண் தெரியாதவனாய் உட்கார்ந்திருக்கிறான். இது யார் செய்த பாவம்? ஏன் இப்படி அவன் குருடனாய் பிறந்தான்? இது இவன் செய்த பாவமோ, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேள்வி கேட்டார்கள். பெற்றோருடைய பாவம் பிள்ளைகளை பாதிக்கும் என்று வேதத்தில் சொல்லப்படுகிறது. அதனால தான் அந்த கேள்வி அவர்கள் கேட்டார்கள். பெற்றோருடைய பாவம் பிள்ளைகளை பாதிக்கும்.
ஆதியாகமம் நாலாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது முதல் மனிதனாகிய ஆதாமுக்கு ரெண்டு பிள்ளைகள், காயின் ஆபேல். முதலாவது பிறக்கிறாங்க, இளம் வாலிப வயசுக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு அதை குறித்து ஒரு ஆறுதல் சந்தோஷம் இருந்திருக்கும். என்ன நடக்கிறது? ஒருவன் ஒருவனை கொலை செய்கிறான். காயின் ஆபேலை கொலை செய்கிறான். இந்த உலகத்தில் நடைபெற்ற முதல் மனித கொலை ஆதாமுடைய குடும்பத்தில் நடக்கிறது. காயின் ஆபேலை கொலை செய்த இரத்த வெள்ளத்தில் மரித்து கிடக்கிறான். அது நிமித்தம் அவன் மேல ஒரு சாபம் உண்டாகி அவனும் குடும்பத்தை விட்டு ஓடி போகிறான். ஆதாமும் ஏவாளும் ஓடி வந்து பார்த்திருப்பாங்க, இரத்த வெள்ளத்தில் ஒரு மகன் மரித்து கிடக்கிறான். சாபத்தோடு ஒரு மனிதன் வீட்டை விட்டு ஓடி போய்விட்டான். எல்லாவற்றையும் இழந்து மறுபடியும் தனிமையில் ஆகிவிட்டார்கள் ஆதாமும் ஏவாளும். அந்த சூழ்நிலை யோசித்து பாருங்க, ரெண்டு பேரும் கதறி இருப்பாங்க, ஆண்டவரே எங்களுடைய பாவம், எங்க கூட நீங்க நடந்தீங்க, ஒரு தகப்பனை போல பேசினீங்க, நாங்கள் கீழ்ப்படியாமல் உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் பிசாசுக்கு இடம் கொடுத்து அவன் சொன்ன வார்த்தையை நம்பி உம்மை விட்டு விலகி போனோம். நாங்கள் பாவத்துக்கு இடம் கொடுத்ததுனால எங்கள் பிள்ளைகளை நாங்கள் இழந்து விட்டோமே. ஐயோ, எங்களுடைய பாவம் தான் எங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த சாபத்தை கொண்டு வந்தது அந்த ஆதாமும் ஏவாளும் கதறி இருப்பார்கள் அல்லவா? யோசித்து பாருங்க, ரெண்டு பிள்ளைகளையும் இழந்துட்டாங்க. பெற்றோருடைய பாவம் பிள்ளைகளை பாதிக்கும் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ரெண்டு சாமுவேல் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது தாவீது செய்த பாவம் அவனுடைய பிள்ளை நோயினால் அடிக்கப்பட்டு பயங்கரமாய் மரித்து போகிறதை வேதம் எழுதி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். தகப்பனுடைய பாவத்தை நிமித்தம் குழந்தை வியாதிப்பட்டு பாதிக்கப்பட்டு மரித்து போகிறதை வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, பெற்றோருடைய பாவம் பிள்ளைகளை பாதிக்கும் என்பதை மறந்து விடாதிருங்க. ஓசியா நாலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை பாருங்கள். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். கிறிஸ்தவர்கள் கவனியுங்கள், ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உன் தேவனுடைய வேதத்தை நீ மறந்தால் உன் பிள்ளைகளை நான் மறந்து விடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். பைபிளை எழுதி நம் கையிலே கொடுத்திருக்கிறார். வேதத்தை வாசிப்பதும் இல்லை, தியானிப்பதும் இல்லை, அதன்படி நடப்பதும் இல்லை. கடமைக்காக ஆலயத்துக்கு போவதும் காணிக்கை போடுவதும் பக்தியா இருப்பதை போல நடந்து கொள்ளுகிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பிள்ளைகளை நான் மறந்து விடுவேன். கர்த்தர் பிள்ளைகளை மறந்துட்டா யார் பாதுகாக்க முடியும்? யோசித்து பாருங்க. எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி ஒரு சமயம் தன் அனுபவத்தை எனக்கு எழுதியிருந்தார்கள். அவருடைய குழந்தை வியாதிப்பட்டது, ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் வைத்திருந்தாங்க. பண வசதி இருந்தது, எல்லாம் மருத்துவம் செய்தாங்க. ஆனால் குழந்தைக்கு தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து கொண்டே இருந்தாங்களே தவிர குழந்தை சுகம் அடைவதாய் தெரியவில்லை. அதிலிருந்து மீண்டு வர முடியவில்லை. தொடர்ந்து அதுக்கு வந்து சிகிச்சை கொடுக்கப்படுகிறது, பணம் செலவு பண்ணாங்க, எப்படியாவது குழந்தை காப்பாற்ற முயற்சி பண்றாங்க. அந்த தாயார் குழந்தையின் படுக்கையின் அருகிலே உட்கார்ந்து கொண்டு குழந்தையை பார்த்து கொண்டு இயேசுவே இயேசுவே குழந்தைக்கு ஜீவன் தாருன்னு ஜெபிக்கிறாங்க. ஆனால் மாற்றம் வரவில்லை. குழந்தை மறுபடி மோசமான நிலைமைக்கு போகிறாரு.
அந்த சமயத்தில் இயேசு விடுவிக்கிறார். மாதந்தோறும் வெளியிடுகிற பத்திரிக்கை அவங்களுடைய வீட்டுக்கு போனதை கொண்டு போய் கொடுத்திருக்கிறாங்க. அந்த ஆஸ்பத்திரியில் வியாதி படுக்கையில் உட்கார்ந்து அந்த பத்திரிகை வாசிக்கும் போது இந்த வேத வசனம் அந்த நாளிலே எழுதப்பட்டிருந்தது. உன் தேவனுடைய வேதத்தை நீ மறந்தாய், உன் பிள்ளைகளை நான் மறந்து விடுவேன். அந்த வசனம் ஈட்டிய போல துளைத்ததாம். ஐயோ, ஆண்டவர் என்னோடு பேசுகிறார் என்று உணர்ந்து நான் வேத வாசிக்கிறதில்லை, ஜெபிக்கிறதில்லை, கர்த்தரை தேடுகிறதில்லை, பேருக்கு கிறிஸ்தவளாக ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சர்ச்சுக்கு போய்விட்டு வருகிறேன், பைபிளையே நான் வாசித்து தியானிப்பதில்லை. உணர்த்தப்பட்ட போது படுக்கையின் அருகில முழங்கால் படியிட்டு அழுதார்கள். ஆண்டவரே, என் பாவத்தினால என் குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கிறது, நான் வேதத்தை மறந்ததுனால என் பிள்ளைகளை நீர் மறந்து விட்டீர், என்னை மன்னியும், என்னை மன்னியும், இனி ஒழுங்கா நான் வேதம் வாசித்து ஜெபித்து வசனத்தின்படி வாழ ஒப்பு கொடுக்கிறேன் என்று ஒப்பு கொடுத்தார்கள். குழந்தை சுகமடைய ஆரம்பித்தது. அந்த நிமிஷத்திலிருந்து சுகமடைய ஆரம்பித்தது. அவங்க சொன்னாங்க, ஆண்டவர் இந்த வசனத்தை கொண்டு என்னோடு பேசினார், என் வாழ்க்கையிலே ஒரு மாற்றம். எனக்கு அன்பானவர்களே, வேத புஸ்தகத்திலே தெளிவாய் ஒவ்வொரு சம்பவம் எழுதப்படுகிறது. மத்தேயு பதினைந்து இருபத்தி ரெண்டை வாசித்து பாருங்கள். கானானிய பெண் என்ற ஒரு பெண் வந்து இயேசுவிடத்தில், இயேசுவே, தாவீதின் குமாரனே இரங்கும், என் மகள் அசுத்தாவினால் மிகவும் வேதனைப்படுகிறாள் என்று தன் மகளுக்காக விண்ணப்பம் செய்கிறாள். இயேசு சொன்னார், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போட முடியாது. கடினமான ஒரு வார்த்தை. ஏன் அப்படி இயேசு சொல்ல வேண்டும்? தன்னை தேடி வந்த ஒரு பெண்ணை இயேசு அப்படி சொல்லலாமா என்று நாம் நினைக்கலாம். ஆண்டவர் அந்த மகள் மேல வைத்த அன்பினால் அந்த வார்த்தை சொன்னார். ஏனால் இயேசுவுக்கு தெரியும், இவளுடைய பாவம்தான் மகளை பாதித்திருந்தது, இந்த தாயினுடைய பாவத்தினால் தான் மகள் வேதனைப்பட்டு கொண்டிருந்தது இயேசுவுக்கு தெரியும். அதனால் ஆண்டவர் கடினமாய் சொல்லுகிறார், நீ மனம் மாறி என் பிள்ளையாய் மாறினால் உனக்கு அற்புதம் நடக்கும். நீ மனம் திரும்பி என் பிள்ளையாய் மாறு. நீ நாய்க்குட்டியாய் வாழ்ந்து கொண்டிருந்தால், பாவத்திலேயே நீ உழந்து கொண்டிருந்தால் நான் உனக்கு எப்படி அற்புதம் செய்ய முடியும்? உன் பாவத்தை விட்டு வெளியே வா, என்னுடைய மகளாக மாறு, உனக்கு அற்புதம் செய்வேன் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அதை அவள் உணர்ந்து கொண்டாள், தன்னை தாழ்த்தினாள், மனம் திரும்பினாள். உடனே அவருடைய மகளுக்கு விடுதலை. சென்னையிலிருந்து ஒரு மகள் எனக்கு கடிதம் எழுதியிருந்தார்கள். இருபத்தாறு வயசு வாலிப மகள். அந்த மகள் சொன்னாங்க, எனக்கு நினைவு திறந்த நாள்ல இருந்து, சின்ன வயசுல இருந்து கொடிய ஒரு தலைவலி, இருபத்தாறு வருஷமாக அந்த தலைவலி, பிறந்து நினைவு தெரிந்த நாள்ல இருந்து தினந்தோறும் வாதை. எத்தனையோ ஆஸ்பத்திரிக்கு அப்பா அம்மா கூட்டு போனாங்க, எவ்வளவு மருந்து மாத்திரை செலவு, சுகம். இருபத்தாறு வருஷம் எத்தனையோ ட்ரீட்மெண்ட்டுகள். தலைவலி வந்துட்டா தாங்க முடியாது, சுவத்தில் முட்டிக்கொள்ளணும், அது மாதிரி இருக்குமா? எவ்வளோ வேதனை, நரக வேதனை இல்லை.
அப்படி வேதனை, ஏன் எனக்கு இந்த வியாதி, ஏன் சுகமாக்க மாட்டேங்க, இத்தனை ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், என்னை குணமாக்க மருந்தே இல்லையா என்கிற வேதனை. ஒரு நாள் இந்த ஜெபிக்கலாமாக நிகழ்ச்சி, டிவி நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த போது ஆண்டவர் பேசினார், உன்னுடைய பாவம் உன் மகளுக்கு உன் பிள்ளைகளுக்கு பாதிப்பை உண்டாக்கும் என்றார். நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன் யோசிக்கிறாங்க. கிறிஸ்தவங்க தான் யோசிக்கிறாங்க யோசிக்கிறாங்க. அப்ப ஆவியானவர் சொன்னார், நீ இந்த குழந்தை பிறந்தபோது செய்த ஒரு தவறு, நீ பொருத்தனை பண்ணின குழந்தைக்காக, ஆனால் வேதத்தில் இல்லாத பொருத்தனை, நான் சொல்லாத காரியத்தை நீ செய்த இந்த குழந்தைக்காக, நான் சொல்லாத ஒரு காரியத்துக்காக, நான் அருவருக்கிற ஒரு காரியத்தை பாரம்பரியம் என்கிற பெயரில் எங்க சபையில எல்லாரும் செய்யறாங்க, எல்லாரும் இப்படி நடக்கிறாங்க, இந்த பாரம்பரியம் என்கிற பெயரில் தவறான பொருத்தனை பண்ணினாய். என்றைக்கு இந்த குழந்தைக்கு தவறான பொருத்தனை பண்ணி செய்தாயோ அன்றைக்கு ஆரம்பித்தது தலைவலி, அன்றைக்கு பாதிக்கப்பட்டது உன் குழந்தை. இந்த ஆண்டவர் உணர்த்தினார். அது வரைக்கும் அந்த பாவம் அவளுக்கு தெரியல. எல்லாரும் செய்கிறாங்களே, எல்லாரும் சர்ச்சில் செய்கிறாங்களே, நானும் செய்தா என்ன? அது வேதத்திற்கு புறம்பான ஒரு காரியம். வேதத்தில் சொல்லப்படாத எந்த ஒரு காரியமும் நீங்க சபையில செய்தாலும் சரி, நான் இயேசுவின் நாமத்தினால செய்கிறேன்னு சொன்னாலும் சரி, அது உங்களுக்கு பாதிப்பை தான் கொண்டு வரும். அந்த தாயார் அழுதாங்களா ஆண்டவரிடத்துல, என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, எனக்கு அது அப்பெல்லாம் இது பாவம்னு தெரியாது, தவறுன்னு தெரியாது, என் குழந்தைக்காக நான் தவறான ஒரு பொருத்தனை பண்ணி தவறான ஒரு காரியத்தை செய்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு ஜெபிச்சாங்க. அந்த நிமிஷம் தலைவலி மறைந்தது. இருபத்தாறு வருஷமாய் தொடர்ந்த வியாதி முற்றுப்புள்ளி வைத்தார் ஆண்டவர். மகிழ்ச்சியோடு அந்த மகள் எழுதியது எப்படி இருந்திருக்கும்? டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் பிறந்ததிலிருந்து தலைவலி. தாய் மனம் திரும்பின உடன் மகளுக்கு சுகம். எனக்கு அன்பானவர்களே, தூத்துக்குடியில் அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக நான் ஊழியத்திற்கு போயிருந்த சமயம், நாங்கள் தங்கியிருந்த வீட்டுக்கு ஒரு வாலிப மகளை கொண்டு வந்தார். நான்கு ஐந்து பேர் பிடிச்சு அவளை இழுத்து கொண்டு வந்தார்கள். வாலிப மகள், அழகான ஒரு மகள், வாழ வேண்டிய ஒரு பெண், தலைவிரி கோலத்தோட அந்த பெண் அவருடைய தாய், அவருடைய சகோதரங்க, சகோதரி எல்லாரும் கூட்டி கொண்டு வந்திருந்தாங்க. என்ன காரியம், விட முடியாதவளை அந்த அசுத்தாவி அலைக்கழிக்கிறாரு. ஐயா, அந்த தாய் அழுதாங்க, ட்ரெஸ் எல்லாம் அவுத்து போட்டுட்டு ரோட்டில் ஓடுறான் ஐயா, எவ்வளோ பெரிய அவமானம் இல்லை, தாய்க்கு எப்படி தாங்கி கொள்ள முடியும்? அந்த பிள்ளையை பார்த்தா கண்ணீர் வருகிறது, அப்படி இந்த பிசாசு அலைக்கழிக்கிறது. நாங்கள் மூணு நாலு ஊழியக்காரங்க அன்றைக்கு இருந்தோம். ஜெபம் பண்ணோம், இயேசு விடுதலை, எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கிறோம், அந்த அசுத்தாவை எதிர்த்து ஜெபிக்கிறோம். அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஆச்சு, அந்த பிசாசு அசைவதாக இல்லை. என்னது நம்ம இவ்வளோ ஜெபிக்கிறோம், இவ்வளோ ஊழியக்காரங்க இருக்கிறோம், ஏன் இது அசைய மாட்டேங்குது, ஏன் போக மாட்டேங்குது? இயேசுவின் பெயரை சொல்ல போயிருமே, ஏன் இந்த மகளை இது விட்டு போக மாட்டேங்குது? அதுக்கு பிறகுதான் நாங்கள் ஜெபிக்க ஆரம்பிச்ச, ஆண்டவரே, ஓய் லார்ட், ஏன் இது போக மாட்டேங்குது? உம்முடைய நாமத்தினால பிசாசை துரத்துவான்னு சொல்லி இருக்கிறேன், சொன்னால் போகணும் இல்லை, ஏன் போக மாட்டேங்குது? நாங்கள் இத்தனை ஊழியக்காரங்க சேர்ந்து போராடுறோம், ஏன் போக மாட்டேங்குது அப்படின்னு ஆண்டவருடைய முகத்தை பார்த்தவன் ஆண்டவர் சொன்னார், வேர் is her father?
ஆண்டவர் ஒரு கேள்வி கேட்டார், இவளுடைய தகப்பன் எங்கே? Where is her father? தாய் வந்திருக்கிறாங்க, சகோதரன் வந்திருக்கிறாங்க, சகோதரிகள் பிள்ளைகள்லாம் அழுகிறாங்க, தகப்பன் எங்கேன்னு கேட்டார். அப்பதான் தெரிந்தது, அதான் ரூட், அங்கே தான் இருக்கிற காரியம். அவர்கிட்ட கேட்டேன், உங்க அப்பா எங்க தம்பி? அப்பா எங்கே தான்? கிறிஸ்தவர் தான், அலைந்து கொண்டிருப்பார். உங்கள் அப்பா கூட்டிகிட்டு வா, கர்த்தர் சொல்லுகிறார். அவன் போய் தேடி கண்டுபிடிச்சு கூட்டிகிட்டு வந்து தகப்பனார் வந்தார். கிறிஸ்தவராக இருந்தும் கர்த்தர் குறித்த பயம் கிடையாது, ஆண்டவரை தேடுவது கிடையாது, இஷ்டப்படி குடித்து கொண்டு அலைவார். இந்த மகள் படுற கஷ்டம். தகப்பனார் வந்தார். அவர் தனியாக கூட்டு பேசினவங்க மகள் படுற வேதனை பாருங்க. இந்த வாலிப வயசில் ஒரு வாழ வேண்டிய மகள் படுற கஷ்டத்தை பாருங்க. இந்த நிந்தை, அவமான, வேதனை இவ்வளத்துக்கு காரணம் நீங்கள் தான், நீங்கள் தான். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தான். கண்ணீர் விட்டு அழுதார். முதல் முறையாக தன் வாழ்க்கையில் கண்ணீர் விட்டு அழுதார். முழங்கால் படியிட்டு கண்ணீர் விட்டு, என்னை மன்னியும் ஆண்டவரே, என் பாவத்தை மன்னித்து என் மகளுக்கு விடுதலை கொடுங்கன்னு அவர் அழுதார். அடுத்த நிமிஷம் அந்த ஆவி போய்விட்டார். அடுத்த நிமிஷம் மகளுக்கு விடுதலை. நாங்கள் போராடவே இல்லை. அவர் மனம் திரும்பின உடன் மகளுக்கு விடுதலை. தகப்பனுடைய பாவம் அந்த பிள்ளையை பாதித்தது. உங்க பாவம் உங்களுடைய பிள்ளையை பாதிக்கும், உங்களுடைய அடுத்த சந்ததியை பாதிக்கும். சென்னை பட்டணத்தில் ஒரு நாள் சகோதரர் சாம் ஜபத்தர் அண்ணன் உங்களுக்கு தெரியும், அவங்க ஒரு அனுபவத்தை சொன்னாங்க. ஒரு நாள் ஒரு சகோதரர் அவரை பார்க்க வந்தாங்க. அவங்களுக்கு தெரிந்தவங்க, தாசில்தாராக அரசாங்கத்தில் பணி செய்து ஓய்வு பெற்றவர், ரிட்டையர்ட் ஆனவங்க. அவங்க வந்தாங்க சோகமாக வந்து, என்ன பிரதர்னு கேட்டால், நான் ஒரு வீடு கட்டினேன், சென்னையில் இடம் வாங்கி ஒரு வீடு கட்டி பிரதிஷ்டெல்லாம் பண்ணிட்டேன். நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக பிரதிஷ்டை பண்ணி வீட்டில் குடியிருக்கலான்னு போனோம். சில நாளில் என்னுடைய வாலிப மகள் அந்த வீட்டுக்குள்ளே தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டாள். ஏன் காரணமே தெரியல. தூக்கு போட்ட மகள் தற்கொலை பண்ணிக்க அந்த வீட்டில் எங்களால் இருக்க முடியல. எல்லாரும் அழுது கொண்டு இருக்கோம், துக்கத்தில் இருக்க, ராத்திரி பகலாக தூக்கம் இல்லை. ஏன் ஏன் என்று பல கேள்விகள், வேதனை. அதனால தான் எனக்கு ஒரு ரொம்ப துக்கம், உங்கள்கிட்ட ஜெபிச்சுட்டு போகலான்னு வந்தேன்னு சொன்னார். சாம் ஜெபத்துரனை டைரக்டாக கேட்டாங்க அவரை பார்த்து, அரசாங்கத்தில் இத்தனை வருஷம் பணி செய்தீங்க, ஆமாம், அந்த வீடு கட்டி இருக்கிறீங்களே, அதில் உங்கள் சொந்த பணம் எவ்வளவு, லஞ்ச பணம் எவ்வளவுன்னு கேட்டாங்க. லஞ்ச பணம் எவ்வளவு அந்த வீடு கட்டினதில்லை. அப்படி அதிர்ந்து போனார் நேரடியாக கேட்ட உடனே. ஆனாலும் சமாளித்து சொன்னார், பாதி பணம் லஞ்ச பணம் தான், அப்படி தான் கட்டினேன். அவங்க சொன்னாங்க, சாபம், லஞ்சம் வாங்கி வீடு கட்டினீங்க, இல்லை சாபம். எப்படி அதில் நிம்மதியாக இருக்க முடியும்? லஞ்சம் கொடுத்து உங்களை ஆசீர்வதிச்சு கொண்டா கொடுத்துருப்பான். ஒரு கையெழுத்துக்கு லஞ்சம் வாங்குறேன்னு சபித்து கொண்டே தந்திருப்பான். உங்களுடைய சந்ததி அடுத்த பிள்ளைகளை இதை பாதிக்கிறாரு. உங்களுடைய பாவம் உங்களுடைய பிள்ளைகளை பாதிக்கிறாரு. உங்க பிள்ளைகளுக்கு தானே பணம் சேர்த்தீங்க, பிள்ளைகளுக்கு தானே வீடு கட்டினீங்க. அந்த பிள்ளையும் வாழ முடியல, இப்ப இருக்கிறவங்களும் வாழ முடியல. பாவம், லஞ்சம் வாங்குவது பாவம் என்று நமக்கு பைபிளை எழுதி கொடுத்திருக்கிறாரு. புறஜாதியான் என்றால் அவங்களுக்கு தெரியாது, அவங்க மதத்தில் அது சொல்லவில்லை. அவங்க மதத்தில் அவங்க யாரும் லஞ்சம் வாங்கினா பாவம் சாபம்னு சொல்லி கொடுப்பதில்லை. நமக்கு பைபிள் ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார். அதை தெரிந்து நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் எப்படி நீங்கள் சமாதானமாக இருக்க முடியும்? அழுதார். அவன் தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், எல்லாரும் வாங்குறாங்கன்னு நானும் வாங்கிட்டேன், எல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க. நல்லா இருக்கிற மாதிரி தான் தெரியும். லஞ்சம் வாங்குகிறவனை, ஊழல் பண்ணுகிறவனை நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு நாள் அந்த பாவத்தின் விளைவு தொடர ஆரம்பிக்கும் போது எவ்வளவு பெரிய பதவியில் இருக்கிற கொம்பனாக இருந்தாலும் அந்த சாபம் அவனுடைய வாழ்க்கையை ஆட்டிவிடும், நிம்மதியை இழந்து விடுவான். இன்றைக்கு உள்ள அரசியல்வாதிகளை பாருங்க, வெளியில டாம்பிகம், உள்ளத்துல தூங்க முடியாது, நிம்மதியில, குடும்பத்துக்குள்ள நிம்மதியில பயம், கலக்கம். பாவத்தினுடைய விளைவு உங்களுடைய குடும்பத்தை அது பாதித்து விடும், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நரகமாக்கிவிடும். அறிந்து கொள்ளுங்கள், தேவன் ஒருவர் இருக்கிறார், நீதி உள்ள நியாயாதிபதி ஒருவர் இருக்கிறார், எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். மனம் திரும்ப தேவன் வாய்ப்பு கொடுப்பார். மனம் திரும்ப பாவத்தில் நிலைத்திருக்காத வாய்ப்பு கொடுப்பார். தொடர்ந்து துணிகரமாக செய்ய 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 ஒரு நாள் அந்த பாவத்தினுடைய விளைவு வெளிப்பட ஆரம்பிக்கும் பொழுது ஒருத்தரும் காப்பாற்ற முடியாது. இன்றைக்கு உங்க வாழ்க்கையை யோசித்து பாருங்க. உங்க பிள்ளைகளுக்கு நீங்க ஆசீர்வாதத்தை சம்பாதிக்கிறீங்களா, சாபத்தை சம்பாதிக்கிறீங்களா? உங்களுடைய பாவம் உங்களுடைய பிள்ளைகளை பாதிக்கும், சந்ததியை பாதிக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்க. நீங்க மனம் திரும்பும் போது அந்த சாபம் நீங்கி ஆசீர்வாதம் உண்டாகும். அதனால தான் கேட்கிறாங்க, இது யார் செய்த பாவம்? சில பாவங்கள் உங்களை மட்டும் பாதி. ஒருத்தர் குடிக்கிறான்னு வைங்க, அது அவனை பாதிக்கும், அவன் குடும்பத்தை பாதிக்கும். ஆனால் லஞ்சம் வாங்கும்போது சமுதாயத்தை பாதிக்கும். நீ கலப்படம் பண்ணும்போது உன்னை நம்பி ஒன்று பொருள் வாங்குகிறவனை பல ஆயிரம் குடும்பங்களை பாதிக்கும். நீ ஊழல் பண்ணும்போது உன்னை நம்பி ஓட்டு போட்ட முழு சமுதாயத்தையும் பாதிக்கும், சாபமாய் மாறும். இதான் வேதம் சொல்லுகிற காரியம். சில பாவங்கள் நியாயத்தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளும் என்று வேதம் சொல்லுகிறது. சில பாவங்கள் மனிதனை தொடர்ந்து பிடிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. சில பாவங்கள் மரணத்தை கொண்டு வரும் என்று வேதம் சொல்லுகிறது. பாவம் பாவமே. அதனால தான் நீங்க மனம் திரும்பி இயேசு கிறிஸ்து கொடுக்கிற பாவ மன்னிப்பின் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளணும். அதுக்கு தான் ஆண்டவர் பேசுகிறார். உங்களோட பேசுகிறார்ல, ஆண்டவர் மன்னிக்க ஆயத்தம். எவ்வளவு பெரிய பாவத்தை மன்னித்து உங்களுக்கு வாழ்வளிக்க இயேசு ஆயத்தமாயிருக்கிறார். அது எத்தனை பெரிய பாவமா இருக்கட்டும், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்கும். பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவர் உங்களோட இன்றைக்கி பேசியிருக்கிறார்ல, வசனத்தை கேட்டீங்க. ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு நம்மோடு பேசுகிறவர். உங்கள் பிரச்சனைக்கு காரணம் என்ன? சில காரியம் என்ன காரணம்னே குழம்பிக்கிட்டு இருந்தீங்கல்ல, எதனால் இப்படி நடக்குது, ஏன் எனக்கு இப்படியெல்லாம் நடக்கணும், தொடர்ச்சியாக ஏன் இந்த மாதிரிலாம் ஒரு ஆசீர்வாதமே இல்லையே நினைக்கிறீங்களா? சாபமாக இருக்கலாமோ? வசனம் சாபத்தை குறித்தும் பேசுகிறது. இயேசு சிலுவையிலே நம்முடைய சாபத்தை கூட சுமந்தார் என்று வேதத்தில் வாசித்தோம்ல. அப்போ நம்முடைய சாபத்தை அவர் சுமந்தார்னு என்ன அர்த்தம்? சாபம் என்கிற ஒரு காரியம் மனுக்குலத்துக்கு பாதிப்பை உண்டாக்குகிறது. அப்போ ஏதோ ஒரு காரியம் சாபமாய் தொடர்ந்து வந்திருக்கலாம் உங்கள் வாழ்க்கையில். சிலருக்கு ஜெனரேஷன் கர்ட்ஸ், பரம்பரையாய் தொடர்ந்து வருகிற சாபம். அந்த சாபம் வந்துட்டால் சிலருக்கு பரம்பரிய வியாதி தொடரும், வறுமைகள் தொடரும், நஷ்டங்கள் தொடரும், இழப்புகள் தொடரும், அவமானங்கள் தொடரும், அப்படியே பாதிப்புகள் மூன்றாம் நான்காம் தலைமுறை வரைக்கும் கூட தொடரும். அது மாதிரி சாபத்தினால் உண்டான பாதிப்புகள் இருக்கலாம். எல்லாத்தையும் இயேசு சிலுவையில் சுமந்துட்டார். இனி நீங்கள் சாபத்துக்குள்ளே இருக்குன்னு அவசியமே கிடையாது. நீங்கள் விடுதலை பெற என்ன செய்யணும்? இயேசு என் சாபத்தெல்லாம் சுமந்துட்டா நீ விசுவாசிக்கணும். ரெண்டாவது, இயேசுவே என் சாபத்தை சுமந்ததற்காக ஸ்தோத்திரம்னு சொல்லி உங்களுடைய ரத்தத்தின் வல்லமையினால் இந்த சாபக்கட்டை அழிச்சு போடுங்க, அதை எடுத்து போடுங்கன்னு நீங்கள் ஜெபிக்கணும். விசுவாசத்தோடு ஜெபிச்சுட்டா ஆண்டவர் இந்த அற்புதத்தை செய்தருவார். ஒருவேளை சில சாபத்துக்கான காரணம் தெரிஞ்சுன்னா மனம் திரும்பி அந்த பாவத்தை விட்டு விட வேண்டும். அப்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கணும். இப்போ ஜெபிக்கலாமா? உங்கள் வாழ்க்கையில் சாப கிரியைகள் இருக்கிறதா? நெஞ்சில் கை வைத்து கொள்ளுங்க. இருதயத்தில் கை வைத்து கொண்ட ஆண்டவரே, என் குடும்பத்தின் மேலே இருக்கிற சாபம், என் மேலே இருக்கிற சாபம், என் பிள்ளைகளை தொடர்கிற சாபம், இந்த கிரியைகள் எல்லாம் அழிக்கப்படணும். நாங்கள் இன்றைக்கு ஜெபிக்கிறோன்னு சொல்லி என் கூட சேர்ந்து ஜெபிக்கணும். சரியா? அப்படியே கண்களை மூடுங்க, இருதயத்தில் கை வைத்து கொள்ளுங்க. தகப்பனே, இந்த மகனுக்காக மகளுக்காக ஜெபிக்கிறேன், இந்த குடும்பத்துக்காக ஜெபிக்கிறப்பா. சாபத்தினால பாதிக்கப்பட்டு ஒரு நிம்மதியும் இல்லை, ஒரு ஆசீர்வாதம் இல்லை என்று கலங்கி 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 உந்த பிள்ளைகள் வேதனையோடு இருக்கிறதை நீர் பார்க்கிறீர். நீர் சிலுவையில சாபமானதை நினைத்து நான் ஜெபிக்கிறேன். இந்த பிள்ளைகளுக்கு சாபத்திலிருந்து விடுதலை கொடுக்க நீர் சாபத்திற்கு பரிகாரி ஆகிய சிலுவையிலே உம்மை பலியாய் கொடுத்தீர், அதை நினைத்தருளுவீராக. இப்பொழுது உம்முடைய இரத்தத்தின் வல்லமை இவர்களுக்குள் இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் சாப கட்டுகள் அறுக்கப்பட்டு போகட்டும். அந்த சாபத்தில் கிரியை செய்கிற பொல்லாத ஆவியின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் அழியட்டும். உம்முடைய இரத்தத்தை அவள் மேலே தெளித்து நான் ஜெபிக்கிறேன். எல்லா சாபங்களும் ஆசீர்வாதமாய் மாறட்டும். சாப கட்டுகள் அறுக்கப்படட்டும்.
சாபத்தின் வல்லமைகள் விலகி போகட்டும். இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்ற வார்த்தையின்படி இன்று முதல் ஆசீர்வாதம் இந்த பிள்ளைகளுக்கு அவருடைய குடும்பத்தில் உண்டாயிருக்கட்டும். சகல நோய்களும் சகல பாவ கிரியைகளும் சகல ஆண்டவரே இழப்புகளும் வேதனைகளும் நீங்கி போனதற்காய் நன்றி. இனி அவருடைய வாழ்க்கையில நன்மையும் ஆசீர்வாதமும் சுபிட்சமும் உண்டாயிருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு அற்புதம் செய்துட்டாரு. உங்களுடைய சாபத்தை எல்லாம் மாத்திட்டார். நல்ல ஸ்தோத்திரம் பண்ணுங்க. அவருடைய சிலுவையை பார்த்து, எனக்காக சிலுவையில் எல்லாத்தையும் சுமந்து முடிச்சிங்களாப்பா, நன்றி ஆண்டவரேன்னு அவரை துதிங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடப்பதை காண்பீங்க. இயேசுவில் நிலைத்திருக்கணும். அப்போ தான் நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மை, ஆசீர்வாதம், சுகம் நிலைத்திருக்கும். அதுக்கு தினம் வேத வாசிக்கணும், ஜெபிக்கணும். பெரிய புக்காக இருக்கிற எப்படி வாசிக்க நினைக்க வேண்டாம். இது இங்கே புதிய ஏற்பாடு மட்டும் இயேசுடைய வாழ்க்கை வரலாறு முதல்ல வாசிக்க ஆரம்பிங்க. பின்பகுதியில் கொஞ்சம் பக்கங்கள் தான் இருக்கும். தினம் ஒரு அதிகாரம் வாசித்தீங்கன்னா போதும், ஈஸியாக நீங்கள் வாசிக்க முடியும். அதனால் டெய்லி ஒரு அதிகாரம் வாசித்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.
பிரியமானவர்களே, செய்தியை கேட்டு ஆசீர்வதிக்கப்பட்டீர்களா? நிச்சயமாக உங்கள் தடைகள் எல்லாம் மாறி பெரிய அற்புதத்தை காண்பீர்கள். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். தேவ கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.